Welcome to Cricket for channel. So guys, இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது Mumbai Indians all time best eleven தான் பார்க்க போகிறோம். எஸ், நம்ம டெஸ்ட் ரிவ்யூ பண்ண போகிறது இல்லை, செகண்ட் டெஸ்ட் நடக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம கில்லையும் அண்ட் then நம்ம ஹெட் கோச் கௌதம் கம்பீரும் குத்து குத்துன்னு குத்தலாம். ஸோ செகண்ட் டெஸ்ட் நடந்து முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம ரிவ்யூ வச்சுப்போம். ஸோ இது all time eleven best eleven means ஐபிஎல்ல MumbaiIndians ஆடினதுல best eleven players ஒரு டீம் ஃபார்ம் பண்ணலாம்னா யாருன்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்வியஸாக உங்களுக்கு நீங்கள் நினச்சிருப்பீங்க ஃபர்ஸ்ட் யார் நான் சொல்லும் பார்த்தீங்கன்னா ஓப்பனரான்னு பார்த்தீங்கன்னா லெண்டில் சிமன்ஸ். என்னை பொறுத்த வரைக்கும் லெண்டில் சிமன்ஸ் செமையாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காருங்க. ஸோ நீங்கள் நினைக்கலாம் லெண்டில் சிமன்ஸ் ஒரு மூணு சீசன் தான் ஆடி இருக்காருன்ட்டு. எஸ், அஃப்கோர்ஸ் நாலு சீசன் தான் மும்பைக்காண்டி ஆடி இருக்காரு, two thousand fourteen to two thousand seventeen. And அவர் வேற எந்த ஃப்ரான்ச்சைஸுக்கும் ஆடினது இல்லைங்க, ஒன்லி மும்பை இந்தியன்ஸ்க்கு மட்டும் தான் ஆடி இருக்காரு. அண்ட் our performance பார்த்தீங்கன்னா forty plus average two thousand fourteen and ஃபிஃப்டீன்ல one of the best ஓப்பனருங்க Mumbai இந்தியன்ஸுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஈவன் rohit Sharma கூட ஓப்பன் பண்ணியிருக்காரு, பட் ஸ்டில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன் ஆஃப் the best ஓப்பனரா ஓப்பனரா சொல்றேன். ஸோ நீங்க இதுக்கப்புறம் பார்க்கலாம், வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தெரியும். ஸோ ஓப்பனரா மும்பை இந்தியன்ஸுக்கு சொல்ல போனால் லெண்டில் சிமன்ஸ் செம பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ நான் என்னோட பெஸ்ட் லெவனில் பார்க்க போனால் லெண்டில் சிமன்ஸ் ஓப்பனராக வைப்பேன். அண்ட் then number two யாருன்னு பார்த்தீங்கன்னா லெண்டில் சிமன்ஸ் கூட யார் ஓப்பனராக போடுவோம் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் நம்ம Sachin. Sachin yes, Sachin T twenty international கிரிக்கெட்ல ஆடலன்னு தெரிஞ்சு தெரியும் எல்லாருக்கும். பட் ஐபிஎல்ல பார்க்கும்போது உண்மையிலேங்க செம்ம ஸ்டாட்ஸ் வச்சிருக்காரு. தேர்ட்டி பிளஸ் ஆவரேஜ் அவர் வச்சிருக்காருங்க உண்மையிலேயே சச்சின். மோஸ்டா எல்லா சீசனும் தேர்ட்டி பிளஸ் ஆவரேஜ் வச்சிருக்காரு. தேர்ட்டி பிளஸ் ஆவரேஜ் டி டுவெண்ட்டில, அதுவும் ஐபிஎல்ல கண்டிப்பா ஒரு பெஸ்ட் தான் சொல்லலாம். ஏன்னா ஓப்பனர்ஸ் ஸ்பாட்டுன்னும் போது அந்த பவர் பிளே ஆடுறதுக்கு தாங்க ஐபிஎல்ல ஓப்பனர்ஸே தேவை. ஸோ சச்சினை நான் போடுவேன், நம்ம காட் ஆஃப் கிரிக்கெட் சச்சினை நான் போடுவேன். And then third place, third one டவுன்ல யார் இறக்குவேன் பார்த்தீங்கன்னா நம்ம சூரியகுமார் யாதவ். எஸ், ஆமாங்க. ஸோ கடந்த ஒரு ஏழு வருஷமாவே, அஞ்சாறு ஏழு வருஷமாவே செம பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அண்ட் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, சூரியகுமார் லாஸ்ட் சீரீஸ் சீசனோட ஆவரேஜ் மீன் இந்த two thousand twenty five I P L average அவருக்கு என்ன தெரியுமா, சிக்ஸ்டி ஃபைவ்ங்க. ஸோ அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. சொல்லப்போனால் கேப்டனா மும்பை இந்தியன்ஸ்க்கு அவர் தான் இருக்கணும். பட் சம் பாலிடிக்ஸ் சரி ஹார்திக் பாண்டியா கொடுத்துருக்காங்க. ஹார்திக் பாண்டியாவும் ஸோ சும்மா இல்லை, அவரும் நமக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு பாஸ்ட்ல. ஸோ ஓகே, சூரியகுமார் நான் நம்பர் த்ரீல வைப்பேங்க. அண்ட் நம்பர் ஃபோர் சூரியகுமாருக்கு அப்புறம் யாரை இறக்குவேன் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் நம்ம மும்பை இந்தியன்ஸ் எல்லாரோட ஃபேவரட் rohit Sharma தான் இறக்குவேன். Because நீங்க எல்லாம் எதிர்பார்க்கலாம், rohit Sharma டில் எயிட்டீன் வரைக்குங்க, எஸ் எயிட்டீன் வரைக்கும் மிடில் தான் இறங்கியிருக்காரு. அண்ட் நான் ஒரு ஸ்கோர் கார்டு இப்போ காட்டுறேன் பாருங்க. ஆர்சிபிக்கு எதிராக மேட்ச்ல நைன்டி பிளஸ் அடிச்சிருப்பாரு. And then two thousand fifty ஃபைனல்ஸ்ல Lendl Simmons கூட சம பார்ட்னர்ஷிப் ஆகி ஃபிஃப்டி பிளஸ் அடிச்சு நம்ம சிஎஸ்கேவை ஓட விட்டுருப்பாங்க. So okay guys, number four fourth பிளேஸ்ல நான் உண்மையிலேயே ரோஹித் சர்மாவை மிடில் பேட்ஸ்மேனாக தான், மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாக தான் நான் பார்க்குறேன் மும்பை இந்தியன்ஸுக்கு. இன்டர்நேஷனல் மேட்ச் வேற கதை, பட் மும்பை இந்தியன்ஸ்க்கு அவர் பெர்ஃபார்மன்ஸ் படி பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர்ல அவர் அடிச்சிருக்க ரன்னு யாருமே அது மாதிரி அடிச்சது இல்லை. So one of the best batsman for I P L middle order பார்த்தீங்கன்னா நம்ம rohit Sharma சொல்லலாம் மும்பை இந்தியன்ஸ்க்கு. ஸோ ஃபோர்த்தில் நம்ம ரோஹித்தை இறக்குவேன். அண்ட் ஃபிஃப்த்து கண்டிப்பாக ராயுடுங்க.
சிஎஸ்கே ஃபேன்ஸ் எவ்வளவோ ட்ரோல் பண்றாங்க ராயுடை. பட் ஸ்டில் என்ன பொறுத்தவரைக்கும் மும்பையில் இருந்த வரைக்கும் ராயுடு என்ன பெர்ஃபார்ம் பண்ணிட்டாருன்னு நீங்க நினைக்கலாம். பட் ராயுடு வந்து நான் பல மேட்ச் MumbaiIndians மேட்ச் பார்த்துருக்கேன். ஸோ அந்த பத்து ரன் பதினஞ்சு ரன் குரூஷியல் ரன் தேவைப்படும் போது கரெக்டாக இறங்குவார். And at the same time அடிச்சிருவாருங்க. நீங்க நல்லா பார்த்துருக்கலாம். ராஜஸ்தானுக்கு எதிராக one ninety plus something score பண்ணோம் MumbaiIndians. ஸோ அந்த மேட்ச் கூட நல்ல ஒரு பதினஞ்சு இருபது ரன் தான் அடிச்சிருப்பாரு. அதுவும் குரூஷியல் ரன் அடிச்சிருப்பாரு அந்த மேட்ச். ஃபோர்டீன் ஓவர்ஸ்ல அது இது பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்பதான் ரன் ரேட் ஏறும். ஸோ நெக்ஸ்ட் மேட்ச் குவாலிஃபை ஆவாங்க. அந்த மேட்ச் செம பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துப்பாரு. ஒரு டுவெண்ட்டி ரன் தான் அடிச்சிருப்பாரு வச்சுப்போமே. ஆனால் அந்த டுவெண்ட்டி ரன் செம குரூஷியல் மூமெண்ட்ல வந்திருக்கும். ஸோ அது மாதிரி பல மேட்சஸ் மும்பை இந்தியன்ஸ்க்கு ராயுடு கொடுத்துருக்காருங்க. அந்த ten crucial run, twenty crucial run அது மாதிரி மிடில் ஆர்டர்ல அடிச்சு கொடுத்துருக்காரு. அண்ட் then அதுதான் MumbaiIndians பேட்டர்னே இதுதான். சப்போஸ் ராயுடு மிஸ் ஆயிட்டாருன்னா ஃபினிஷரா இருந்தாங்க ஒன்ஸ் அப்பான டைம் மும்பை இந்தியன்ஸ்க்கு. ஸோ ராயுடு மிஸ் ஆயிட்டாருன்னா நம்ம பொலார்ட். எஸ், ஸோ அடுத்து நான் பொலார்டை தான் வைப்பேன். ஸோ பொலார்டு பொலார்டு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அடி அடின்னு அடிப்பாரு. என்ன சிஎஸ்கேவை பார்த்தா மட்டும் கொஞ்சம் மிதி மிதின்னு மிதிப்பார். எஸ், சிஎஸ்கேவை பார்த்தா மட்டும் என்னன்னு தெரியாது, செம அடி பொழந்து கெட்டுவாரு. ஸோ பொலார்டு ஆல் டைம் லெவன்ல இல்லாம இருக்க முடியுமா? கண்டிப்பா இருக்க சான்ஸே இல்லை. ஸோ பொலார்டு. அண்ட் then யார் பார்த்தீங்கன்னா நம்ம ஹார்திக் பாண்டியா. எஸ், ஹார்திக் பாண்டியாவும் சும்மா இல்லை. சில மேட்சஸ் சீசன் பாதிக்கு பாதி சொதப்பியிருக்காரு, அட் the same time பாதிக்கு பாதி அடிச்சிருக்காரு. ஸோ ஒரு ரெண்டு மூணு சீசனா நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காருங்க ஹார்திக் பாண்டியா. ஸோ அதில் தான் அவர் ஃபேம் ஆனாரே மும்பை இந்தியன்ஸில். குருணால் பாண்டியா கூட பெர்ஃபார்ம் பண்ணாரு. But compare to Hardik Pandya Krunal Pandya அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணல. பட் ஹார்திக் பாண்டியா உண்மையிலேயே மும்பை இந்தியன்ஸ்க்கு செம பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ அவரால் ஒரு சில மேட்சஸ், ஒரு சில இல்லை பல மேட்சஸ் ஜெயிச்சிருக்கோம். ஸோ ஆல் டைம் பெஸ்ட் லெவனில் மும்பை இந்தியன்ஸ்ல கண்டிப்பாக ஹார்திக் பாண்டியா மிஸ் ஆக மாட்டார். ஹார்திக் பாண்டியா இருக்காரு. அண்ட் then bowler வேணும்ல. ஸோ பவுலிங் பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்பஜன் சிங். ஹர்பஜன் சிங் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஹர்பஜன் சிங்க்கு அப்புறம் மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு நல்ல ஸ்பின்னர் கிடைக்கவே இல்லைங்க. அதுதான் உண்மை. ஒரு கிளாஸான ஸ்பின்னர் ஹர்பஜனுக்கு அப்புறம் மும்பை இந்தியன்ஸ்க்கு மிஸ் ஆகுறாங்க, இப்போ வரைக்கும் மிஸ் ஆகுறாங்க. So Harbhajan is a legend. Rohit Sharma, Virat Kohli எப்படியோ அது மாதிரி உண்மையிலேயே சொல்ல போனா ஹர்பஜனும் ஒரு லிஜெண்ட் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ ஹர்பஜன் என்னோட ஆல் டைம் MumbaiIndians லெவலில் கண்டிப்பாக பிளேஸ் பண்றாரு. அண்ட் then யார் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா மிச்சல் மெக்லெனகன். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவரு குட் குட் பவுலருங்க. எப்படி சொல்றேன்னு பாத்தீங்களா, ரன் கொடுப்பாரு. எஸ், ஆப்வியஸா நிறைய ரன் கொடுப்பாரு. பட் விக்கெட் வேணுன்ற டைம்ல கரெக்டா விக்கெட் எடுப்பாருங்க. Most of the crucial wicket அவர் தாங்க எடுப்பாரு மும்பை இந்தியன்ஸ்க்கு அந்த டைம்ல. செம்ம பவுலருங்க, மும்பை ட்ரஸ்டபிள் பவுலர் சொல்லுவேன் என்ன பொறுத்த வரைக்கும். ரன் போகும், ரன் லீக் பண்ணுவாரு, நான் அதுல சந்தேகமே இல்லை. ரன் நிறைய லீக் பண்ணுவாரு, பட் விக்கெட்டும் எடுத்து கொடுத்துருவாரு. ஸோ மிச்சல் மெக்லனா ஆல் டைம் லெவன்ல மும்பை இந்தியன்ஸ்க்கு கண்டிப்பா இருப்பாரு. அண்ட் then யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம மலிங்கா. எஸ், மலிங்கா கண்டிப்பா எப்படி சொல்றது, பல மேட்சஸ் பல மேட்சஸ் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு மும்பை இந்தியன்ஸுக்கு. பும்ராவோட சேர்த்து மலிங்கா மோஸ்ட் ப்ராப்ளம் அவரோட விதையெல்லாம் பும்ராக்கு சொல்லி கொடுத்துருப்பாரு மும்பை இந்தியன்ஸ்ல இருக்கும் போது. ஸோ பும்ரா யார்கர் இவ்வளோ போடுறாருன்னா கண்டிப்பா மலிங்கா இன்புட்ஸ் நிறைய இருந்திருக்கும். ஸோ மலிங்கா பும்ரா என்னோட லிஸ்ட்ல கண்டிப்பா இருக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ இதுதான் என்னோட Mumbai Indians all time best eleven. So நீங்க கண்டிப்பா உங்களோட all time Mumbai Indians best eleven நீங்க கண்டிப்பா நினைச்சிருப்பீங்க, வேற யாரையாவது நினைச்சிருப்பீங்க. ஹர்பஜன் இல்லை, ஸோ இவங்க தான் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். இல்லை ரோஹித் பெஸ்ட் இல்லை, ஸோ வேற பிளேயர் உங்களுக்கு பெஸ்ட்டாக தெரியலாம். ஸோ கண்டிப்பா உங்களோட all time best eleven Mumbai Indians best லெவனை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.